Hi friends, welcome to Sangeetha சமையல். Sangeetha சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mixi cleaning tips தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிக்சிலாம் அரைச்சிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கு நிறைய அந்த சட்னி அரைக்கும் போது அதனோட அந்த சட்னி இதெல்லாமே பட்டிருக்கும். அதெல்லாம் ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலான்னா, நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் மிக்சியில் நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் ஊற வச்சுருங்க. 5 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து லைட்டாக ஒரு ப்ரஷ் வச்சு நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா நல்லா ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். அதனோட அழுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்துடும். நம்ம அந்த எண்ணெய் பிசுக்கு இந்த சட்னியெல்லாம் நம்ம எண்ணெய் பிசுக்கெல்லாம் எண்ணெயை ஊற்றியே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். மிக்சி கடைக்காரங்க சொன்ன டிப்ஸு தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த மாதிரிலாம் நீங்கள் மிக்சியை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் மிக்சி ரொம்ப நாள் லைஃப் கொடுக்கும். இப்போ நம்ம தேய்ச்சி ப்ரஷ் வச்சு தேய்ச்சி கொடுத்துட்டோம். இப்போ வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரோ காட்டன் கிளாத்தோ வச்சு நீங்கள் இந்த சைட்லாம் இந்த மாதிரி தொடச்சி எடுத்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நம்ம ஆயில் ஊற்றவும் ரொம்ப க்ளீனாக வந்துடுச்சு. இப்போ இது மட்டும் இல்லை, மிக்சி உள்பாகத்தை நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ மிக்சியில் மேல் பாகத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக ஒரு 2 ட்ராப் நீங்கள் விம் லிக்யூடு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் விம் லிக்யூடு இல்லைன்னா நீங்கள் நார்மலாக டிஷ்வாஷ் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி அதை எடுத்து நீங்கள் ப்ரஷ்ஷில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரஷ்ஷை டிப் பண்ணிவிட்டு அதை அப்ளை பண்ணி நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும். நான் அந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணினேன். இதுக்காக நிறைய வேறு பொருள்லாம் வாங்கணுன்னு அவசியம் இல்லை. சைட்லலாம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ரஷ் உள்ளே போகாது. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஒரு டூத் பிக் எடுத்துக்கோங்க. டூத் பிக்கில் இந்த மாதிரி இந்த சைடில் இந்த மாதிரி குத்தி எடுத்திங்கன்னா நல்லா ஈஸியாக அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆகி வந்துடும். அதே மாதிரி அந்த ஏர் ரிலீஸ் ஆகும் இல்லையா, அந்த இடத்துலையும் நீங்கள் இந்த மாதிரி டூத் பிக்கை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிள் மெத்தடு. இந்த மாதிரிலாம் நீங்கள் சின்ன சின்ன டிப்ஸு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் மிக்சியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு எப்போவுமே புதுசு போல் இருக்கும். இப்போது லைட்டாக ஒரு காட்டன் கிளாத் எடுத்துகிட்டு தண்ணியில் நனைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதையெல்லாம் நம்ம மிக்சியை தொடச்சி எடுத்துக்கலாம். தண்ணியில் மிக்சியில் கழுவக்கூடாது. இந்த மாதிரி காட்டன் கிளாத்தில் நம்ம டிப் பண்ணி தண்ணியில் டிப் பண்ணி நம்ம எடுத்து தொடச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்ததுக்கும் இப்போ நம்ம பார்க்குறதுக்கும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. மிக்சி க்ளீன் பண்ணுறதுலாம் நமக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதனோட மிக்சியோட ஒயரும் நீங்கள் அதே காட்டன் கிளாத் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும். தயவு செஞ்சு ஒரு 6 நிமிஷமாவது நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள்.
இப்போது நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம். மேல் பாகத்தை மட்டும் மிக்சியோட மேல் பாகத்தை க்ளீன் பண்ணுவோம். அடிபாகத்தை நம்ம மறந்துடுவோம். அடிபாகத்தை நம்ம க்ளீன் பண்ணவே மாட்டோம். இப்போது அடிபாகத்தை எப்படி ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது மிக்சியை திருப்பி வச்சுருங்க. திருப்பி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் அல்லது காட்டன் கிளாத் எடுத்து பாருங்கள், எவ்வளோ டஸ்ட் இருக்குது, அதில் ஒட்டடையெல்லாம் கூட ஃபார்ம் ஆகிருக்கும். அதெல்லாம் நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். துணி வச்சு இந்த மாதிரி தொடச்சி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு ப்ரஷ் எடுத்து இந்த மாதிரி சைடில் எல்லாம் ஃபுல்லாக தேய்ச்சி கொடுங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு காட்டன் கிளாத்து அதே மாதிரி தண்ணியில் டிப் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ தொடச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம தொடச்சி எடுத்துடலாம். நான் அப்படி தான் க்ளீன் பண்ணினேன். நல்லா புதுசு போலவே இருக்குது பாருங்கள். இந்த மிக்சி வாங்கி 10 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் பாருங்கள், புதுசு போலவே இருக்குது. நான் பிரீத்தி ப்ளூலி தான் வாங்கியிருக்கேன். எந்த பிராண்டாக இருந்தாலும் நீங்கள் இதே மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா புதுசு போல் சூப்பராக இருக்குது. நமக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தான் சூப்பராக க்ளீன் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு ஒரு நம்ம அரைச்சிட்ருப்போம். நம்ம மிக்சியில் வேறு இடத்துல நம்ம மாற்றலாம், கொஞ்சம் தள்ளி வைக்கலான்னா மிக்சி எடுக்க முடியாது. அடியில் கவுண்டர் டாப்பில் ஒட்டிக்கும் அந்த லெதரு. அது ஒட்டாமல் அந்த மாதிரி ஈஸியாக எப்படி நம்ம ரிமூவ் பண்ணலாம்னா இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட்டில் நம்ம மிக்சியை வச்சுட்டு நம்ம நகர்த்தணுன்னா எந்த இடத்துக்கு வேணாலும் ஈஸியாக நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ரொட்டேட் பண்ணி காமிக்கிறேன். எப்படி எந்த இடம் வேணுனாலும் நம்ம நகர்த்தி வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போது வாங்க நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம மிக்சியில் ஹெவியாக ஏதாவது போட்டு அரைப்போம். அந்த மாதிரி அரைச்சிட்டு இருக்கும்போது மிக்சி திடீர்னு ஆஃப் ஆகிடும். அந்த மாதிரி ஆஃப் ஆன சமயத்தில் நம்ம மிக்சி ரிப்பேர் ஆகிடுச்சின்னு கடைக்கு எடுத்துகிட்டு போவோம். அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகாமல் இருக்க இது வந்து இந்த ரெட் கலர் பட்டன் எல்லார் மிக்சிலையுமே இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி பட்டன் இருக்கிறதா பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த பட்டனை 3 முறை நீங்கள் ப்ரஷ் பண்ணி விட்டுருங்க. விட்டிங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஆன் ஆகிடும்.
இப்போது மிக்சி வந்து இந்த ஜாரில், மிக்சி ஜாரில் அந்த மூடியில் இருக்க வாசரை நம்ம க்ளீன் பண்ணவே மாட்டோம். அந்த சைடில் மட்டும்தான் நம்ம க்ளீன் பண்ணுவோம். அது வந்து ரொம்ப நாள் லைஃப் கொடுக்காது. அந்த வாசருக்கும் அடிபாகத்தில் நிறைய அந்த மாதிரி அழுக்கு இருக்கும். அதை ஈஸியாக எப்படி ரிமூவ் பண்ணலான்னா இந்த மாதிரி ஒரு நைஃப் எடுத்து கத்தி எடுத்துக்கோங்க. கத்தி எடுத்துகிட்டு அதை வந்து அந்த வாசர் தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த ப்ரஷ்ஷில் லைட்டாக நீங்கள் தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா ஈஸியாக க்ளீன் ஆகி வந்துடும். இதை சில பேர் க்ளீன் பண்ணாமலே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா தான் அடிக்கடி உங்கள் மிக்சியோ மிக்சி வாசர் ஜாரோட வாசர் எல்லாமே ரொம்ப நாள் நமக்கு லைஃப் கொடுக்கும். நீங்கள் இந்த டிப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், மறுபடியும் எப்படி இருந்ததோ அதே மாதிரி நம்ம போட்டு விட்டுட்டோம். இப்போ பாருங்கள் பளிச்சுன்னு இருக்குது. இப்போ இதுலேயே இன்னொரு டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வாசர் லூஸாக இருக்கும்போது நம்ம ஏதாவது அரைச்சோம்னா சட்னிலாம் வெளியே வந்துடும். அந்த மாதிரி தெறிக்கும். தெறிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்டு மேலே நீங்கள் போட்டு விட்டுட்டிங்கன்னா க்ரிப்பாக நல்லா பிடிச்சிக்கும் ஜாரில். நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எனக்கு இந்த மூடி கொஞ்சம் லூஸாக தான் இருந்தது. இப்போது நான் அந்த ரப்பர் பேண்ட் போட்டுட்டு உங்கள்கிட்ட நான் திறந்து காமிக்கிறேன். எவ்வளோ க்ரிப்பாக பிடிக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜார் அடிபாகத்தை நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாம், அந்த பின் பாகம் எப்படி நம்ம அந்த புஷ் இருக்கிற பாகம்லாம் க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இதை நம்ம ப்ரஷ் வச்சு தேய்ச்சோம்னா தேய்ச்சி எடுக்க முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் இருந்தால் போதும். சும்மா பளிச்சுன்னு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு நான் 1.5 ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். நீங்கள் ஆப்ப சோடா இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இது கூடவே வினிகர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நம்ம ஊற்றிக்கலாம். வினிகர் ஊற்றுனதையும் எப்படி பொங்கி வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி வினிகர் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுருங்க. நம்ம 5 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம் எப்படி பபுள்ஸ் வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு ப்ரஷ் வச்சு ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. இப்போது இந்த தண்ணியை நம்ம சிங்கில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு சைடில் எல்லாமே நம்ம ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்துடலாம். தேய்ச்சி கொடுத்துட்டு இப்போ இந்த தண்ணியை கீழே ஊற்றிடுங்க.
இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு ஒரு டப்பில் சுத்தமான வாட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் இந்த ஜாரை நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணியை கொஞ்சமாக உள்ளே தெளித்து நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக நல்லா புதுசு போல் ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆகிடுச்சு. நான் இப்படி தான் என்னோடய மிக்சியை நான் மெயின்டைன் பண்ணிக்குவேன். உங்களுக்கு நான் சொன்னது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இப்போ ஃபைனல் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். லாஸ்ட்டாக நம்ம மிக்சியை இந்த மாதிரி உங்கள் வீட்டில் டீஷர்ட் இருந்துச்சுன்னா, பசங்களோடது ஹஸ்பண்ட் இருந்ததுன்னா மேலே தலைபாகத்தில் ஒரு லப்பர் பேண்ட் போட்டுட்டு இந்த மாதிரி கவர் போட்டுக்கோங்க. இந்த கவர்லாம் நம்ம ஆன்லைனில் வாங்கணுமா நிறைய காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.